எஸ்ஆர்எஸ் ரியல் எஸ்டேட்டுங்க. இப்போ பார்க்குற ப்ராப்பர்ட்டி பாருங்க, நாலே கால் சென்டில் ஒரு வீடுங்க, டார்ச் வீடு. இது எங்கே இருக்குன்னா கோவை டு பொள்ளாச்சி மெயின் ரோட்லேருந்து கோவில்பாளையம், கோவில்பாளையத்துலேருந்து சூலக்கல், சூலக்கல்லுக்கு அடுத்து ஆதியூருங்க. ஆதியூரில் இந்த பூமி இந்த வீடு அமைஞ்சிருக்குதுங்க. நாலே ஏழு சென்ட்டுங்க. இபி கலெக்ஷன் இருக்குது, வீட்டு பைப் தண்ணி இருக்குதுங்க, தொட்டி இல்லை. ரோடு ஃபேஸிங்க, ரோடு ஃபேஸிங்லேருந்து அப்படியே உள்ளே போய்க்கலாம். நாலே கால் சென்ட்டு. சொல்லும் விலை இருபத்தஞ்சி லட்ச ரூபா சொல்கிறாங்க. அப்படியே நெகாசிபிள் ஆகுமுங்க. இருபத்தஞ்சி லட்ச ரூபாயிலேருந்து பேசலாமுங்க கம்மி பண்ணி. ஐடியா இருக்கிறேன், கால் பண்ணுங்கள். வீடு பாருங்க, வீடியோ. இதுதான் வீடுங்க, ரோடு ஃபேஸ் அண்டு வீடு. வெளி பாத்ரூம்பு, வெளி பாத்ரூமுங்க. பாருங்கள், வீட்டு லைன் பைப்பு பதினொன்றுக்கு பதினாறு ஹாலு, பத்துக்கு பதினொன்று கிச்சன், பதினொன்றுக்கு பதினாறு ஒரு பெட்ரூம்பு, அட்டாச் இல்லை. பத்துக்கு பதினொன்று ஒரு பெட்ரூம்பு.
ஆ.
பாருங்கள், நல்லா இருக்கும். நடுவுருக்குள்ளே இருக்குதுங்க. இருபத்தஞ்சி லட்ச ரூபா சொல்கிறாங்க. சுற்றி வர வீடுங்க. நல்ல கிராமத்துக்குள்ளே இருக்குதுங்க. நல்ல காத்தோட்டமான இடம், நல்ல முறையாக இருக்குதுங்க வீடு. வீடு பார்த்திங்கன்னா பதினொன்றுக்கு பதினாறு ஒரு ஹாலு, பதினொன்றுக்கு பதினொன்று ஒரு பெட்ரூம்பு, பத்துக்கு பதினொன்று ஒரு பெட்ரூம்பு, பத்துக்கு பத்து ஒரு கிச்சனு. அட்டாச் பாத்ரூம் இல்லைங்க, அவுட்ரு பாத்ரூம் தான். தண்ணி தொட்டி இல்லை, பைப் லைன் இருக்குது, இபி லைன் இருக்குது. சொல்லும் விலை இருபத்தஞ்சி லட்சம் நெகாசிபிள். இந்த வீடு யாருக்கு தேவைப்பட்டாலும் கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம நிறையா வீடியோ போடுற வீடு சீக்கிரம் போயிடுதுங்க. நிறையா கேட்டிருக்கிறீங்க. வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்கள். நன்றி.